ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா thuglife திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் யார் நடிச்சிருக்காங்கன்னா உலகநாயகன் kamalhaasan, எஸ்டிஆர், அபிராமி, நாசர், த்ரிஷா மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்ட்ன்றது மணிரத்னம் அவர்கள் தான் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. படத்துக்கான மியூசிக் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம AR Rahman sir அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கான சின்ன கிளிப்ஸ் மட்டும் ஃபர்ஸ்ட் சிங்கிளாக ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் பிடிச்சிச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா thuglife திரைப்படத்துக்கான செகண்ட் சிங்கிள் அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோன்றது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் நம்ம எதிர்பார்க்கலாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா அதோட ஃபுல் சாங் ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 5ஆம் தேதி ரெண்டாவது தியேட்டருக்கே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் இந்த thuglife திரைப்படத்துக்கான செகண்ட் சிங்கிள் கண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணிருக்கீங்கன்னு மற்றும் மணிரத்னம் சார் அவர் இயக்கி வெளிவந்த திரைப்படத்தில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு, மேலும் இது போன்ற உலகநாயகன் kamalhaasan sir அவருடைய அப்கமிங் மூவிஸ் என்ன அப்படின்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். Bye bye.